அன்பானவர்களே, இந்த ஷார்ட்ஸில் ஆவி, ஆத்துமா, சரீரம் இந்த மூன்று வார்த்தைகளையும் நீங்கள் பிரசங்கத்திலேயோ போதனையிலையோ கேள்விப்பட்டிருக்கலாம், பைபிளில் கூட படிச்சிருக்கலாம். ஆவி, ஆத்மா, சரீரம் இந்த மூன்று வார்த்தைகளும் தனித்தனியாகவும் பார்க்குறோம். அதை சேர்ந்தும் ஒன்றரை இடங்களில் சில இடங்களில் பார்க்குறோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மனிதன் முக்கூறு உள்ளவனாய் படைக்கப்பட்டான். ட்ரை பேட்ரைட் அப்படின்னு முக்கோணம் மாதிரி. ஆதியாகமம், உங்கள் பைபிளை கூட திருப்பி பாருங்கள். முதல்ல இருக்க ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவ ஆத்துமா ஆனான். ஒரு பலூனில் ஊதுனா பலூனுக்குள்ளே என்ன இருக்குன்னு நான் கேட்குறேன். ஒரு சிலர்கிட்ட அவங்க சொல்கிறாங்க காற்றுன்றாங்க. ஆனால் தேவன் ஜீவ சுவாசத்தை அவர் உருவாக்கின அந்த மனிதனுக்குள்ளே முதல் முறையாக ஊதின உடனே அவன் ஜீவ ஆத்துமா ஆனான். அவனுக்குள்ளே உயிர் வந்துருச்சு. முதல் முறையாக அவர் ஜீவ சுவாசத்தை தான் ஊதினார், இரத்த ஓட்டம் வந்துருச்சு. இது ஒரு அருமையான கருத்து பார்த்தீங்களா? இப்படி தான் நம்ம யோசிக்கணும். அப்போ மனிதனுடைய சரீரத்துக்குள்ளே உயிர் இருக்குன்னா ஆவி ஆத்துமானால் தான் உயிர் இருக்குது. தேவன் தான் அந்த ஜீவனை உயிரை கொடுத்தார். இப்போ ஆவி ஆத்துமா சரீரம் அதை பற்றி தான் சின்ன விளக்கம். இந்த ஷார்ட்ஸை கூட நீங்கள் பலமுறை பார்க்கலாம். என்னென்னு கேட்டால், ஒரு முக்கோண படம் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா, முக்கோணம், அதில் கீழே ஆவி, ஒரு பக்கம் ஆத்துமா, ஒரு பக்கம் சரீரம். முக்கூறு உள்ளவனாய் மனிதன் படைக்கப்பட்டான். ஆவி எதுக்காக ஆண்டு கொடுத்தாரு? ஆவி ஆத்மாவும் கண்களால் பார்க்க முடியாது. இந்த முக்கோணத்தில் அது ஒரு பேஸ் மாதிரி, ஒரு அடித்தளம் மாதிரி. ஆனால் அந்த இன்வெர்டட் ட்ரையாங்கிளை பாருங்களேன். இந்த இன்வெர்டட் ட்ரையாங்கிளில் அப்படி தான் யோசிக்கலாம். ஆவி தேவனோடு தொடர்பு கொள்ள, தேவனோடு உறவு கொள்ள, தேவனோடு ஐக்கியப்பட. ஆத்மா அவனுக்குள்ளேயே தொடர்பு கொள்ள, அதுக்கு தான் ஆத்மா ஆண்டு படைத்தார். சரீரம் மற்றவர்களோடு பேச, பார்க்க, தொட, பெற்றுக்கொள்ள, தெரியப்படுத்த எல்லாத்துக்கும் தான் சரீரம். இந்த மூணு பார்த்தீங்களா? ஆவி, ஆத்மா, சரீரம். ஆவி தொடர்பு கொள்ள, தேவனோடு உறவு கொள்ள, ஐக்கியப்பட. ஆத்மா நமக்குள்ளே ஒவ்வொருத்தரும் என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரின்னு சொல்கிறோம். சரீரம் மற்றவர்களோடு தொடர்பு கொள்ள. இந்த ஷார்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சதா, புரிஞ்சுதா? இன்னொரு இடம் பாருங்கள். இன்னொரு ஷார்ட்டில் அதை பற்றி நான் அதிகமாக சொல்கிறேன்.